ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. நான்கு. லங்கை முற்றுகை. மனைவியின் அம்பு போல கூரான சொற்கேட்டு லங்காபதி ராவணன் பொழுது விடிந்ததும் எழுந்து அரச சபைக்குச் சென்றான். பயங்கள் அனைத்தையும் மறந்து மிகவும் கர்வம் மலர சிம்ஹாசனத்தில் அமர்ந்தான். இங்கு சுவேல மலையில் ஸ்ரீ ராமபிரான் அங்கதனை அழைத்தார். அவன் வந்து திருவடித் தாமரைகளில் தலை வணங்கினான். மிகவும் ஆர்வத்துடன் அருகில் அமர்த்திக் கொண்டு அவனை கரனின் பகைவனான கிருபையுள்ள ஸ்ரீராமன் சிரித்துக்கொண்டே கேட்டார். வாலிகுமாரனே, எனக்கு மிகவும் குதூகலமாக இருக்கிறது. அப்பனே, இதனால்தான் உன்னை கேட்கிறேன். உண்மையைக் கூறு. எந்த ராவணன் அரக்கர் குல திலகமோ, எவனுடைய இணையற்ற தோள் வலிமை பற்றி உலகம் எங்கும் அதிர்ச்சி உள்ளதோ, அவனுடைய நான்கு கிரீடங்களை வீசி எறிந்தாயே. அப்பா, கூறுவாய், நீ அவற்றை எவ்விதம் பற்றினாய்? அங்கதன் கூறினான், எல்லாம் அறிந்தவரே, பிரபோ ஸ்ரீராமா, அடியாருக்கு இன்பம் அளிப்பவரே, கேளுங்கள். அவை கிரீடங்களல்ல, அரசனின் நான்கு குணங்கள். ஐயா, நான்கு வேதங்கள் கூறுகின்றன. சாமம், தானம், தண்டம், பிரித்தாளுதல் இவை நான்கும் அரசனின் உள்ளத்தில் உள்ளவை. இவை நீதியின் நான்கு அருமையான பாதங்கள். இவை இடமறிந்து இங்கே நாதனின், அதாவது தங்களின் திருவடிகளை வந்தடைந்து விட்டன. பத்து தலை ராவணன் தர்மமற்றவன். தங்கள் திருவடிகளை புறக்கணிப்பவன். காலத்திற்கு வசமாகிவிட்டான். ஆகவே கோசல அரசனே, கேளுங்கள். அந்த நற்பண்புகள் ராவணனை விட்டுவிட்டு தங்களிடம் வந்துவிட்டன. அங்கதனின் சாதுரியம் மிகுந்த சொற்களைக் கேட்டு பெருமனது படைத்த ராமன் சிரித்தார். பிறகு வாலிகுமாரன் கோட்டை பற்றிச் சேதிகள் எல்லாம் சொன்னான். பகைவன் செய்தி கிடைத்துவிட்டது. ராமன் மந்திரிகளை அருகே அழைத்தார். கூறினார், லங்கைக்கு திடமான நான்கு வாசல்களின் மீது எப்படி முற்றுகையிடலாம்? இதை ஆராய்ந்து கூறுங்கள். அப்பொழுது வானர அரசன் சுக்ரீவன், கரடித் தலைவர் ஜாம்பவான், விபீஷணன் எல்லோரும் சூரிய குலத்தின் அணியான ரகுநாதனை மனதில் தியானித்து ஆராய்ந்து அவர்கள் செய்ய வேண்டியதை திட்டமிட்டனர்.
வானரர் படையை நான்கு தளங்களாகப் பிரித்தனர். அவர்களுக்குத் தக்கவாறு படைத் தலைவர்களை நியமித்தனர். பிறகு எல்லாக் கூட்டத் தலைவர்களையும் அழைத்தார்கள். பிரபுவின் பிரதாபம் கூறி எல்லோருக்கும் அறிவுறுத்தினார்கள். அதைக் கேட்டு வானரர்கள் சிங்க கர்ஜனை புரிந்து ஓடினர். அவர்கள் மகிழ்ந்து ராமன் திருவடிகளில் வணங்குகின்றார்கள். மலையின் கொடி முடிகளைப் பிடுங்கி வந்து ஓடுகின்றனர். கோசல ராஜனுக்கு ஜெய், ரகுநாதனுக்கு ஜெய் என்று கோஷமிட்டுக் கொண்டு கரடிகளும் வானரர்களும் கர்ஜிக்கின்றனர், சவால் விடுகின்றனர். லங்கையின் கோட்டை மிகப் பாதுகாப்பானது என்று அறிந்தும் கூட வானரர்கள் பிரபுவின் பிரதாபத்தினால் அச்சமின்றி சென்றனர். நான்கு திசைகளிலிருந்தும் மேகக் கூட்டங்கள் மூள்வது போல லங்கையின் நான்கு திசைகளிலும் சூழ்ந்து கொண்டு அனைவரும் வாய்களினாலேயே முரசு பேரி முழங்கினர். மிகுந்த வலிமையின் எல்லையான அந்த வானரர் கரடிகள் சிங்கங்கள் போல உரத்த குரலில் ஸ்ரீராமனுக்கு ஜெய், லக்ஷ்மணனுக்கு ஜெய், சீதா பிராட்டிக்கு ஜெய், கபி அரசன் சுக்ரீவனுக்கு ஜெய் என்று கர்ஜனை புரிந்து கொண்டே சென்றனர். லங்கையில் மிகப்பெரிய கோலாகலம் முழங்கியது. மிகவும் அகங்காரியான ராவணன் அது கேட்டுக் கூறினான். வானரர்களுடைய துணிச்சலைப் பாருங்கள். சிரித்தான். அரக்கர் படையை அழைத்தான். காலத்தின் தூண்டுதலால் குரங்குகள் வந்திருக்கின்றன. என்னுடைய அரக்கர்கள் அனைவரும் பசித்திருக்கின்றனர். விதி இவர்களுக்கு வீட்டில் உட்கார்ந்த இடத்தில் உணவு அனுப்பியிருக்கிறது. இவ்விதம் கூறிவிட்டு அந்த முட்டாள் ராவணன் இடிபோல அட்டகாசமாய் சிரித்தான். வீரர்களே, அனைவரும் நான்கு திசைகளிலும் செல்லுங்கள். கரடி வானரர்கள் அனைவரையும் பிடித்து பிடித்து சாப்பிடுங்கள். சிவபெருமான் கூறுகிறார், உமையே, சிட்டுக்குருவி காலை மேலே பரப்பிக்கொண்டு ஆகாயத்தையே அளாவி தூக்குவது போல ராவணனுக்கு அவ்வளவு தற்பெருமை. அனுமதி பெற்று கைகளில் ஈட்டி, தடி, உலக்கை, பயங்கரமான கோடரி, சூலம், பட்டாக்கத்தி, மலைமுடிகள் இவற்றை எடுத்துக்கொண்டு அரக்கர்கள் புறப்பட்டனர். எப்படி முட்டாளான மாமிசம் உண்ணும் பறவைகள் செம்பூரான் கற்களைப் பார்த்து அவை மீது பாய்ந்து அலகு உடைவது கூடத் தெரியாமல் குதறுமோ அப்படி அறிவிலிகளான அரக்கர்கள் ஓடிச் சென்றனர்.
பலவிதமான ஆயுதங்களையும் வில் அம்புகளையும் எடுத்துக் கொண்டு கோடிக்கணக்கான வலிமை மிக்க போரில் திறமையுள்ள அரக்கர்கள் கோட்டையின் மதில்களில் ஏறினர். சுமேரு மலை மீது மேகங்கள் அமர்ந்தது போல கோட்டை மதில்களில் அவர்கள் விளங்கினர். அதிருகின்ற டோல்கள் டக்காக்கள் முதலிய வாத்தியங்கள் முழங்கின. அதன் ஒலி கேட்டு வீரர்கள் உள்ளத்தில் எழுச்சி ஏற்பட்டது. எண்ணற்ற பேரிகள் காகளைகள் முழங்கின. அவற்றின் ஒலி கேட்டு கோழைகளின் இதயங்கள் நடுங்கின. அரக்கர்கள் ஓடிச் சென்று பெருத்த உடல் பெற்ற வானரர்கள் கரடிகள் கூட்டத்தைக் கண்டனர். கரடிகளும் வானரக் கூட்டங்களும் ஓடி வருவதை அரக்கர்கள் பார்த்தனர். பள்ளம் மேடு சரிவு முதலிய பாதைகளைக் கொஞ்சம் கூட கவனிக்கவில்லை. மலைகளைப் பிடித்து உடைத்து வழி அமைத்துக் கொண்டனர். கோடிக்கணக்கான போர் வீரர்கள் பற்களை நரநரவென்று கடித்து கர்ஜிக்கின்றனர். பற்களால் உதடுகளைக் கடித்துக் கூச்சலிட்டு அதட்டுகிறார்கள். அங்கு இராவணனையும் இங்கு இராமனையும் கொண்டாடுகிறார்கள். வெற்றி வெற்றி என்று கூச்சல் மேலிட போர் மூண்டது. அரக்கர்கள் மலைகளைப் பெயர்த்து சிகரங்களைத் தூக்கி எறிகிறார்கள். வானரர்கள் எம்பி அவற்றைப் பிடித்து திருப்பி அரக்கர்கள் மீது வீசுகின்றனர். வலிமை மிக்க வானரர்களும் கரடிகளும் மலைத் துண்டுகளை எடுத்துக் கொண்டு கோட்டைகளைத் தாக்குகின்றனர், அறைகின்றனர். அரக்கர்களுடைய கால்களைப் பிடித்து தரையில் ஓங்கி அடித்துவிட்டு ஓடுகிறார்கள். பிறகு சவால் விடுகிறார்கள். மிகவும் துடிப்புடன் மிகவும் வெறியுடன் எம்பி கோட்டை மேல் ஏறி ஏறி ஆங்காங்கு மாளிகையில் புகுந்து இராமன் புகழ் பாடுகின்றனர். பிறகு ஒவ்வொரு அரக்கராகப் பிடித்து இழுத்துக் கொண்டு ஓடுகின்றனர். மேலே வானரர்கள், கீழே அரக்க வீரர்கள். இவ்விதம் கோட்டை மேலிருந்து வந்து கீழே வீழ்கின்றனர். இராமனுடைய பிரதாபத்தினால் சிறந்த வானரர் கூட்டம் அரக்கர் போராளிகளை கூட்டம் கூட்டமாக ஏறி மிதித்துக் கொல்கின்றனர். வானரர்கள் மறுபடியும் கோட்டைகள் உச்சியின் மீது ஏறி பிரதாபத்தினால் சூரியன் போல ஒளி வீசுகின்ற இராமனுக்கு ஜே என்று மீண்டும் மீண்டும் கோஷமிடுகின்றனர். வேகமாக காற்று வீசும்பொழுது மேகங்கள் சிதறுவது போல அரக்கர்கள் கூட்டம் சிதறி ஓடுகிறது. லங்கை நகரில் மிகப்பெரிய அவல ஓலச் சத்தம் ஹாஹா என்று கேட்கிறது. குழந்தைகள், வயதானவர்கள், பெண்கள், நோயாளிகள் அழுகின்றன. எல்லோரும் சேர்ந்து ராவணன் மீது ஏச்சுக்களைத் தொடுக்கின்றனர். அரசாளுகிறேன் என்று கூறி யமனை அழைத்து வந்து விட்டானே! ராவணன் எப்பொழுது தன் படை சிதறுண்டதைக் காதுபடக் கேட்டானோ அப்பொழுது ஓடி வருகின்ற போராளிகளைத் தடுத்து திருப்பி விட்டு கோபித்து அதட்டினான். எவனாவது போரிலிருந்து புறமுதுகிட்டு ஓடுவதாக என் காதில் விழுந்ததோ அவனை நானே பயங்கரமான கூருள்ள வாளினால் வெட்டி விடுவேன். என்னிடம் நிறையச் சாப்பிட்டீர்கள். விதவிதமான போகங்கள் அனுபவித்தீர்கள். இப்பொழுது போர்க்களத்தில் உயிர் வெள்ளமாகிவிட்டதோ? ராவணனுடைய பயங்கரமான சொல் கேட்டு அரக்கர்கள் அனைவரும் பயந்து விட்டனர். வெட்கமடைந்து ரோஷமுற்று போருக்குத் திரும்பினார்கள். போரில் பகைவனை எதிர்த்து இறப்பதுதான் வீரனுக்கு அழகு என்று உணர்ந்து அவர்கள் உயிராசையைத் துறந்தனர். பல ஆயுதங்களை ஏந்தி வீரர்கள் அனைவரும் கூச்சலிட்டுக் கொண்டே மோதினர். அவர்கள் படைகளையும் சூலங்களையும் எறிந்து கரடி வானரர்கள் அனைவரையும் திக்கு முக்காடச் செய்தனர். சிவபெருமான் கூறுகிறார், வானரர்கள் பயமுற்று ஓட ஆரம்பித்தனர். உமையே, மேலே இவர்கள் முன்னேறி வெற்றியடையத்தான் போகிறார்கள். ஒருவன் கூறுகிறான், அங்கதன் எங்கே? ஹனுமார் எங்கே? வலிமை மிக்க நளன் நீலன் துவிவிதன் எங்கே? பகவானான ஹனுமான் தனது படை பயந்துவிட்டது என்று கேள்விப்பட்டார். அப்பொழுது மேற்கு வாசலில் அவர் இருந்தார். அங்கு அவருடன் மேகநாதன் போர் புரிந்து கொண்டு இருந்தான். அந்த வாசல் உடைக்க முடியாமல் மிகவும் திடமாக இருந்தது. ஹனுமாருக்கு கோபம் மிகுந்தது. காலன் போன்ற போராளி ஹனுமார் மிக வேகமாக குதித்து எழும்பி பெரிய மலையை தூக்கிக் கொண்டு லங்கையின் கோட்டை மீது ஏறி மேகநாதனை தாக்கினார். தேரை முறித்துப் போட்டார். தேரோட்டியை கொன்று போட்டார். மேகநாதன் மார்பு மீது தடி கொண்டு அடித்தார். அடுத்த தேரோட்டி மேகநாதன் திண்டாடுவதைக் கண்டு அவனை ரதத்தில் ஏற்றி வேகமாக வீட்டுக்குக் கொண்டு போனான். இங்கே அங்கதன் ஹனுமார் கோட்டை மீது தனியாக நிற்கிறார் என்று கேள்விப்பட்டு போரில் திறமை மிக்க வாலி குமாரன் வானரர் மீது வேடிக்கையாகத் தாவி கோட்டை மீது ஏறினான்.
போரில் பகைவருக்கு எதிராக வானரர்கள் இருவரும் வெறி கொண்டனர். உள்ளத்தில் ராமன் பிரதாபத்தை தியானித்து இருவரும் ஓடிச் சென்று ராவணனுடைய அரண்மனை மீது ஏறி தாவி கோசலபதிக்கு ஜே என்று மீண்டும் மீண்டும் கோஷமிட்டனர். அவர்கள் கோபுர கலசங்களோடு கூட அரண்மனையைப் பெயர்த்து உலுக்கினர். இதைக் கண்டு ராவணன் பயந்து விட்டான். மாதர்கள் அனைவரும் மார்பில் கைகளால் அறைந்து கொண்டனர். இந்த தடவை உற்பாதம் விளைவிக்க வானரர் இரண்டு பேர்கள் வந்துவிட்டார்களே! வானர லீலைகள் காட்டி இருவரும் அவர்களை பயமுறுத்தினர். ராமனுடைய சிறந்த புகழைக் கேட்க வைத்தனர். பிறகு தங்கமயமான தூண்களைப் பிடுங்கிக் கொண்டு இப்பொழுது உற்பாதத்தைத் தொடங்குவோம் என்று கூச்சலிட்டனர். அவர்கள் கர்ஜித்துக் கொண்டே பகைவரின் படைகளின் நடுவே குதித்தனர். தம்முடைய தேர்ந்த புஜ வலிமையினால் அவர்களை நசுக்கிக் கொன்றனர். ஒருவனை தடியால் அடித்தனர். ஒருவனை கையால் அறைந்தனர். நீங்கள் ராம பஜனை செய்யவில்லையே, இதற்கு இதுதான் பயன், யமன்தான் பலன். என்று கூறிக் கூறி அனைவரையும் அடித்தனர். ஒருவன் மீது மற்றொருவனை தூக்கி அடித்துத் துவைத்தனர். தலைகளைக் கிள்ளி எறிந்தனர். அந்தத் தலைகள் பறந்து சென்று ராவணன் முன்னே வீழ்கின்றன. தயிர்ப் பானைகள் உடைந்தன போல் சிதறின. பெரிய பெரிய படைத் தலைவர்கள் பிடிபட்டால் கால்களைப் பிடித்துத் தூக்கி பிரபுவிற்கு அருகே ராமபிரானிடம் எறிகின்றனர். விபீஷணன் அவர்களுடைய பெயர்களை ராமருக்கு விவரிக்கிறார். ராமன் அவர்களுக்கு தம் பரமபதம் அளிக்கிறார். அந்தண மாமிசம் உண்ணுகின்ற துஷ்ட அரக்கர்கள் கூட இந்த பெரும் பேற்றைப் பெறுகின்றனர். அதை யோகிகள் வேண்டி விரும்பி யாசிக்கின்றனர். லேசில் கிடைப்பதில்லை. சிவபெருமான் கூறுகிறார், உமையே, ஸ்ரீராமனுக்கு மிகவும் மென்மையான உள்ளம். கருணையின் கருவூலம். அரக்கர்கள் பகைமையோடு கூடவாவது என்னை நினைக்கிறார்களே! இவ்விதம் நினைத்து அவரவர்களுக்குப் பெரும் பேற்றை அளிக்கிறார். பவானி, இவ்வித தயாளன் வேறு எவர் இருக்கிறார் கூறு? பிரபுவை இப்படி அறிந்து கூட ஒருவன் பிரேமை நீங்கி வழிபடாவிட்டால் அவன் அற்ப புத்தியுடையவன், பாக்கியமற்றவன். லோக பிரேமையை விட்டு பகவத் பிரேமை கொள்ள வேண்டும். ஸ்ரீராமன் கூறினார், அங்கதனும் ஹனுமாரும் கோட்டைக்குள் புகுந்து விட்டார்களே! வானரர் இருவரும் லங்கையில் இரு மர்த்தர மலைகள் கடலைக் கடைவது போல என்ன பாடுபடுத்துகிறார்கள்?
புஜ வலிமையினால் எதிரியின் படையை அடித்துக் குலைத்து பிறகு பொழுது சாய்கிறது என்று கண்டு ஹனுமாரும் அங்கதனும் சிறிது கூட களைப்படையாமல் குதித்தெழுந்தனர். ராமன் இருக்குமிடம் வந்தடைந்தனர். அவர்கள் பிரபுவின் திருவடித் தாமரைகளில் தலை வணங்குகின்றனர். அந்தச் சிறந்த போர் வீரர்களைப் பார்த்து ஸ்ரீராமன் மனதில் மிகவும் திருப்தி அடைந்தார். ராமன் கருணையுடன் இருவரையும் கூர்ந்து பார்த்தார். அதனால் அவர்கள் களைப்பு நீங்கி சுகம் பெற்றனர். அங்கதனும் ஹனுமாரும் அன்றைய தினம் போர் முடித்துத் திரும்பிவிட்டனர் என்று அறிந்த கரடிகள் வானரர்கள் அவர்களும் திரும்பினர். அரக்கர்கள் அந்தி நேரத்து வலிமை பெற்று இராவணனைக் கொண்டாடிக் கொண்டு வானரர்கள் மீது பாய்ந்தனர். அரக்கர் படை வருவதைப் பார்த்து வானரர்களும் திரும்பினர். அவர்கள் ஆங்காங்கு திடுதிடுவென்று மோதினர். வலிமை மிக்க படைகள் இரண்டுமே சவால் விட்டு கர்ஜித்தனர். ஒருவரும் தோல்வியை ஏற்கவில்லை. அரக்கர்கள் அனைவருமே கரிய நிறம் கொண்ட பெரிய வீரர்கள். பல நிறங்கள் கொண்ட வானரர்களோ உடல் பருத்தவர்கள், பல நிறத்தவர்கள். இரு படைகளுக்குமே சம வலிமைதான். ஆனால் அரக்கர்கள் ரோஷத்தோடும் வானரர் விளையாட்டாகவும் போர் புரிகிறார்கள். மழைக்காலமும் சரத்காலமும் பல மேகங்களுடன் காற்று வீச்சில் போரிட்டன போல் இருந்தது. அகம்பனன் அதிகாயன் என்ற படைத் தலைவர்கள் தமது படை சிதறுவதைக் கண்டு மாயை புரிந்தனர். நொடிப் பொழுதில் அங்கு கொடிய இருள் சூழ்ந்தது. இரத்தமும் கற்களும் சாம்பலும் மழையாகப் பொழிந்தன. பத்து திசைகளிலும் மிகவும் அடர்த்தியான இருள் சூழ்ந்ததைப் பார்த்து வானரப் படைகள் குழம்பின. ஒருவருக்கொருவர் முகம் தெரியவில்லை. அனைவரும் ஆங்காங்கு பெயர் கூறிக் கூச்சலிட்டனர். ரகுநாதன் இங்கு நடக்கும் மர்மம் அனைத்தையும் தெரிந்து கொண்டார். அங்கதனையும் ஹனுமாரையும் கூப்பிட்டு அனுப்பி எல்லாவற்றையும் விளக்கினார். கேட்ட உடனேயே வானரர் கோமான்கள் இருவரும் கோபத்துடன் ஓடினர். பிறகு தயாளன் ராமன் சிரித்துக் கொண்டே வில்லை நாணேற்றினார். வேகமாக அக்னி பாணத்தை ஏவினார். எங்கும் வெளிச்சம் பரவியது. இருள் நீங்கிவிட்டது. ஞானம் உதித்தவுடன் ஐயங்கள் தீர்வது போல.
கரடிகளும் குரங்குகளும் ஒளி கண்டனர். பயமற்று மனம் தெளிந்தனர். ஹனுமாரும் அங்கதனும் போரில் கர்ஜித்துப் புகுந்தனர். அவர்கள் கூச்சல் கேட்டதுமே அரக்கர்கள் ஓடி ஒளிந்தனர். ஓடுகின்ற அரக்க வீரர்களை வானரர்களும் கரடிகளும் பிடித்து தரையில் அடித்துக் கொன்றனர். மிகவும் ஆச்சரியமான போர்த் திறமையை வெளிப்படுத்துகின்றனர். கால்களைப் பிடித்து அரக்கர்களைக் கடலிலே வாரி வீசி எறிந்தனர். அங்கு முதலைகள், பாம்புகள், மீன்கள் அவர்களைப் பிடித்து விழுங்கின. சிலர் கொல்லப்பட்டனர். சிலர் குத்துயிராகக் காயம் பட்டனர். சில அரக்கர்கள் ஓடிச் சென்று கோட்டைகளில் ஏறினர். தம் வலிமையினால் எதிரிப் படைகளைச் சீரழித்துக் கரடிகளும் வானரர்களும் கர்ஜிக்கின்றனர்.